ஹாய் மக்களே, இன்றைக்கி ஒரு சூப்பரான பிளேஸுக்கு போக போகிறேங்க. என்ன பிளேஸ்னால் ஒரு பீச்சுங்க. ஆக்சுவலி இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அருப்புக்கோட்டையிலேருந்து ஒரு 1 ஹவர் ட்ராவல், ஒரு ஹிடன் பீச்சுன்னு சொல்லலாம். நிறைய பேர்த்துக்கு இங்கே பீச் இருக்குன்னு தெரியல. நீங்கள் அருப்புக்கோட்டையில் இருக்கீங்களா இல்லை மதுரையில் இருக்கீங்களா? எனக்கு ஒரு பீச்சுக்கு போகணும், ஒரு சூப்பரான பிளேஸ்க்கு வந்து ஒரு 3 to 4 hours spend பண்ணணும். இன்கேஸ் நீ ஒரு வெட்டிங் ஆல்பம், ஒரு ஃபோட்டோ ஷூட் எடுக்கணும் அப்படின்னா ரொம்ப பீஸ்ஃபுல்லான ஏரியாங்க. கூட்டமும் இருக்காது, தரமாக இருக்கும். இப்போ தான் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட்டு போய் பார்க்குறீங்க, எனக்கு இது மாதிரி போகணும் அப்படின்னு அந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பீப்புள்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டில் தான் வந்து நெக்ஸ்ட் நிறைய வீடியோ நான் போடுவேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது வந்து உங்களுக்கு ஆக்சுவலி இது எங்கே இருக்குன்னா Ramanathapuram டிஸ்ட்ரிக்கு. நம்ம அருப்புக்கோட்டையிலேருந்து கரெக்டாக ஒரு 1 ஹவர் ட்ராவல், ஒரு 50 to 60 kilometres தான் வரும். ஒரு ஜாலியான ரைடுங்க. ஒரு சிட்டிக்குள்ளே போகிற மாதிரியே ஃபீல் இருக்காது, எல்லாம் கிராமத்து வழியாக தான் போகிற மாதிரி இருக்கும். ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். ஸோ நம்ம பீச்சுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி வந்து என்னென்னா நம்ம ஃபேமிலியோடு தான் வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி நான் தனியாக போயிருக்கேன். ஸோ அவங்க ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, சரி ஃபேமிலியாக போகணும் அப்படின்ட்டு ஒரு வைப் பண்ணிவிட்டு கரெக்டாக பொங்கலப்போ போனோம். போயிட்டு ஆக்சுவலி இது என்ட்ரன்ஸு. நீங்கள் வந்து ஃபீஸெல்லாம் எதுவும் பே பண்ண தேவையில்லை. ஜஸ்ட் உள்ளே போகிறீங்களா, என்ஜாய் பண்ணுறீங்களா. இங்கே என்னென்னா மெயினாக வந்து இங்கே கடை எதுவுமே கிடையாது. நீங்கள் முன்னாடியே வர்ற மாதிரி இருந்தால் நீங்கள் அந்த மெயின் ரோட்லேருந்து உள்ளே ஜாயின் திரும்புகிறப்ப பார்த்தீங்கன்னா அங்கே தான் கடை இருக்கும். நீ டீ ஏதாச்சும் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் அங்கேயே சாப்பிட்டுக்குவாங்க. உள்ளே வந்து எதுவுமே கிடையாது. ஸ்நாக்ஸ் ஐட்டம் வந்து நம்ம நிறையா பேர் நாங்கள் வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி பொங்கல் டைமில் வந்தோம். ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. ஆனால் கூட்டம்னாலும் இது ஓகே தான். இதை விட நிறைய கூட்டம்லாம் பார்த்துருக்கோம். ஆனால் இங்கே அப்போ தான் உங்கள் கடையெல்லாம் இருக்கும். மெயினாக அந்த கூட்டம் எதனா நீங்கள் நார்மல் டேஸ்லாம் வந்தீங்கன்னா வந்து அந்த கடை இருக்காது. ஸோ நீங்கள் கடை இருக்குன்னு எதிர்பார்த்து வந்துட வேணாம். அதை ஃபஸ்ட்டு கைண்ட்லி இன்ஃபர்மேஷன். நான் ஃபஸ்ட் டைம் போகிறப்ப ஃபீல் பண்ணேன், என்னடா ஒரு கடை கூட இல்லையாடா இவ்வளோ பெரிய பீச்சில் அப்படின்ட்டு. ஏன்னா அந்த பீச் இருக்கிறது நிறைய பேருக்கு தெரியல. அதனால் மேபி அங்கே மக்கள் வரலாதங்காட்டி உங்களுக்கு வந்து இது போட்டிருக்க மாட்டாங்க. ஸோ நம்ம பீச் வந்தாச்சு. ஓவரால் வியூஸ், பார்க்கிங் ஏரியா. இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக மீன் பிடிச்சி விற்கிறாங்க. இது ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா உங்களுக்கு அந்த பீச்சோட ஓவர் வியூ பார்க்கலாம். நம்ம டேரெக்டாக பீச்சுக்கே போயிடலாம். இது வழி வந்து இப்படி தான் இருக்கும். ஜஸ்ட் நீங்கள் வந்து இறங்கி மண்ணில் போகிற மாதிரி தான் இருக்கும். நாங்கள் போகிறப்ப ஃபஸ்ட்டு போகிறப்ப இவ்வளோ முள் செடியெல்லாம் இல்லை, இப்போ தான் நிறைய வளர்ந்துருச்சு. நீங்கள் இப்போ கரெக்டாக நீங்கள் இப்போ வந்த வழியில் பார்த்தீங்கன்னா அந்த ஆக்சுவலி மெயின் ரோடு அங்கே இருக்கு இல்லைங்களா, அங்கேருந்து இறங்கி வந்து உள்ளே வந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதுதான் மக்களே பீச்சஸ். நாங்கள் வந்து ஒரு 4 மணிக்கு வந்திருந்தோம். செம்ம கிளைமேட்டு, அவ்வளோ கூட்டம். பட் நீங்கள் வந்து ஒரு 6:30க்குள்ளே வெளியே போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா டைமிங் பார்த்தீங்கன்னா ஒரு 6:30க்கு வெளியே அனுப்பிச்சிடுவாங்க. ஒரு 6:45 வரைக்கும் உள்ளே இருக்கலாம்னு வச்சுக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி போய்க்கிங்க. நாங்கள் வந்து ஒரு 4 o'clock வந்தோம். ஏன்னா கொஞ்சம் வெயில் தாழ்னால அந்த அந்த கிளைமேட் நல்லா ஃபீல் பண்ண முடியும் அப்படின்ட்டு. ஏன்னா செம கிளைமேட். நான் இவ்வளோ ஆக்சுவலி ஈவினிங் டைம் வந்ததில்லை. நான் காலையில் வந்திருப்போம், ஒரு மதியம் வரைக்கும் விளையாடிட்டு போயிருப்போம். ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நிறைய பேர் வந்து விளையாடிட்டு இருந்தாங்க. ஆனால் ஓகே, உட்காந்து நீங்கள் ஒரு சோலோவாக வந்தாலும் சரி, ஃபேமிலியாக வந்தாலும் சரி, லவ்வராக வந்தாலும் சரி, ஃபீல் பண்ணலாம். உட்காந்து ஒரு 1 ஹவர் உட்காந்து ஜாலியாக விளையாடிட்டு, இல்லை கிட்ஸு ஆக்சுவலாக எங்கள் வீட்டில் ரொம்ப ஹாப்பி.
சரி இது மாதிரி கூட்டிகிட்டு வந்தால் தானே அவங்களுக்கும் ஒரு என்டர்டெயின்மெண்ட் இருக்கும், நம்ம சுற்றுவோம். ஸோ ரொம்ப ஹாப்பி. நாங்களும் ஃபோட்டோ ஷூட் நிறைய எடுத்தோம். இதுதான் மக்களே ஓவரால் வியூஸ் அந்த பீச்சோடது. நீங்கள் அந்த லாஸ்ட்டில் போயிட்டீங்கன்னா இருக்கும். என் பையனை ரொம்ப ஹாப்பி, எப்படா குளிக்கல அப்படின்ட்டு. இப்போ ஃபைனலாக வந்தாச்சு. நீங்கள் வந்து ஒரு ஃபேமிலியோடு இருக்கீங்க, எனக்கு வந்து ஒரு 2-3 ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னா, இல்லை எனக்கு இதுக்குன்னு வரணும்னு தேவையில்லை. ஆக்சுவலி நம்ம மதுரையிலிருந்து ஏதாச்சும் நம்ம மெயினாக வந்து இந்த தூத்துக்குடி, இந்த திருச்செந்தூர் போகிற வழி எல்லாமே இதுதான் இருக்கும். மேக்ஸிமம் அருப்புக்கோட்டையிலேருந்து திரும்பி ஒரு 1 ஹவர் ட்ராவல் தான். ஸோ இதாங்க ஃபேமிலி. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப கதகளி ஆடிட்டாங்க, ஜாலியாக இருந்தோம். ஸோ நீங்களும் வாங்க, என்ஜாய் பண்ணுங்கள். ஆக்சுவலி இது மாதிரி இருக்க பீச்சுக்குன்னு தெரியல நிறைய பேர்த்துக்கு. ஸோ அதனால தான் இந்த வீடியோ இப்போ லாஸ்ட் டைமே போடலாம் போடலாம்னு பிளான் பண்ணோம். அது மைண்ட் செட்டே இல்லை. சரி இந்த டைம் தான் போடுவோம், ஏன்னா நிறைய பேர் வந்து இது மாதிரி போய் விளையாடணும்னு தோணுவாங்க. பட் இடம் இருக்குது, பக்கத்துலேயே இருப்பீங்க, தெரியாது. அதுக்காக தான் பி ஹாப்பி. ஸோ ஒரு சாங் போட்டு விட்ருவோம், அந்த லெவலுக்கு தான் இருந்துச்சு. பட் சாங் போட்டால் காப்பிரைட் போட்டுருவாங்க இல்லையா, அது ஒரு பயமாக இருந்துச்சு. ஆனால் சின்ன சின்ன எடிட்டிங் எல்லாம் பண்ணோம், ஜாலியாக இருந்துச்சு. அது என் பையனா ரொம்ப ஹாப்பி. ஏன்னா இது கிட்ஸுக்கு வந்து அவங்களும் ஒரு ஃப்ரீ மைண்டாக இருக்கும், ஜாலியாக பேசலாம் இருக்கலாம் அப்படின்ட்டு. நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ ஷூட்டில் எடுக்கிறீங்க அப்படின்னா தரமாக இருக்குங்க அந்த பிளேஸ் எல்லாம். உங்களுக்கு வந்து ஆக்சுவலி வந்து மண்டே டு ஃப்ரைடே வரைக்கும் மேக்ஸிமம் கூட்டம் இருக்காது. அந்த சாட்டர்டே சண்டே மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஃபுல் கூட்டமாக இருக்கும். நீங்கள் மற்ற நாள் இந்த வெட்டிங் ஆல்பம், மேரேஜ், இல்லை ஃபோட்டோஸு, லவ்வர்ஸு, மேரேஜு, லொட்டு எதுவாக இருந்தாலும் சரி, கூட்டம் எனக்கு வேணாம் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் Monday to Friday வந்துக்கோங்க. சாட்டர்டே சண்டே வந்து லைட்டாக கூட்டம் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஷிங் ஏரியா. இப்போ நாங்கள் வந்து உங்களுக்கு சாயங்காலம் கட்டி ஃப்ரெஷ்ஷாக மீன் பிடிச்சி விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ ரேட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஆனால் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம ஏரியாவில் வாங்குறது தான் அங்கே பிடிச்சி ஒரு நாளுக்கு அப்புறம் தான் நம்ம ஏரியாவுக்கு வரும். ஆக்சுவலி நான் இருக்கிற திருப்பூர் அன்னூரில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளுக்கு அப்புறம் தான் டிலே ஆகும். இங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சி ஃப்ரெஷ்ஷாக கொடுக்குறாங்க. இன்னொரு பாட்டிமாவும் அவங்களும் சின்ன கடை இருந்துச்சு, அவங்களும் க்ளீன் பண்ணியாக கொடுத்துட்டு இருந்தாங்க. ஓகே, நீங்கள் எனக்கு ஃப்ரெஷ்ஷாக வேணும் அப்படின்னு வீட்டுக்கு வாங்கிட்டு போகிற மாதிரி இருந்தாலும் வாங்கிட்டு வந்துக்கலாம். இது வந்து பீச்சுக்கு அந்த சைடு சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த போட்டிங்கெல்லாம் இருக்கும். ஸோ இங்கெல்லாம் நாங்கள் ஃபோட்டோ ஷூட் எடுத்தோம், நல்லா இருந்துச்சு. என்னென்னா ஒரு கடலில் போகிறப்ப எந்த அளவுக்கு நமக்கு ஒரு பயம் இருக்கு இல்லையா, புதுசாக போகிறப்ப அங்கே போய் ஃபீல் பண்ண முடிஞ்சிச்சு போட்டில். நாங்கள்லாம் போட்டில் ஏறி பார்த்தோம். நீங்கள் ஒரு 4 மணிக்குள்ளே போயிட்டீங்கன்னா அந்த போட்டில் ஏறி பார்க்கலாம். ஒரு 4-5 மணினா அங்கே ஏற விட மாட்டேங்கிறாங்க, ஏன்னா க்ளோசிங் டைம் காட்டி. நாங்களாம் போட்டில் ஏறி பார்த்துட்டு இருந்தோம். அந்த ஃபீல் இருக்குது. நான் ஒரு டைம் கடலில் போனேங்க, அது ஒரு ஃபீல் இருக்குது, இப்படி தான் இருக்குன்ட்டு. நல்லா இருந்துச்சு. Peaceful mind.
இதான் உங்களுக்கு எல்லாமே ஃபோட்டோ ஷூட் எடுத்திருந்தாங்க. டைம் ஆயிடுச்சு. இல்லைன்னா உங்களுக்கு நான் ஆக்சுவலாக மெயின் அங்கே போகணும், அங்கே போக முடியல. நாங்கள் வந்ததே 4 o'clock. அங்கே பீச்சுக்குள்ளே போயிட்டு விளையாடிட்டு அங்கே வர்றதுக்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 6, 6:30 ஆகி போச்சு. இப்போ தான் நாங்கள் வெளியே இப்போ டைமிங் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு 6:30 இருக்கும். அந்த கிளைமேட்டு தான். நாங்களும் கிளம்பிட்டோம். என்ன சொல்கிறது, இதுதான் ஓவரால் பார்க்கிங் ஏரியா. அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபிஷிங் பிடிச்சிட்ருப்பாங்க. மேலே வந்து அங்கே போலீஸ் ஸ்டேஷன் நிறைய பேர் இருந்தாங்க. ஆனால் நீங்கள் கிளம்புங்க கிளம்புங்கன்ட்டு. ஸோ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டீ டாக்ஸி என்னோடய சிஸ்டரோட ஹஸ்பண்ட் தான் வச்சுருக்காங்க. நீங்கள் ஒரு அருப்புக்கோட்டையில் இருக்கீங்க இல்லை மதுரையில் இருக்கீங்க அப்படின்னா ஸோ டீ டாக்ஸி இந்த நம்பர் வந்து உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன். கான்டாக்ட் நம்பர் அந்த லொக்கேஷன் எல்லாமே கொடுத்துட்றேன். ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். பெஸ்ட் ப்ரைஸாக இருக்குது. Safe and safety drives. எங்ககிட்ட ஒரு மல்டிபிள்ஸ் கிட்டத்தட்ட ஒரு 6-7 கார் இருக்குது, வேன்ஸ் இருக்குது. நீங்கள் ஏதாச்சும் டூர் ட்ராவல்ஸ் போகிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நாங்களும் பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நாங்கள் இத்தனை நாள் சோலோ காரில் தான் போயிட்டு இருந்தோம். ஸோ ஒரு ஃபேமிலியாக போகணும் அப்படின்னு நீங்கள் ஏதாச்சும் ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஸோ 7 சீட்டர்ஸ் கார்ஸ் இருக்குது. நீங்கள் பெரிய வேனும் இருக்குது. ஸோ நீங்கள் புக் பண்ணி சேஃப் ரைட் பண்ணிக்கோங்க. Thank you. One more actually Pongal சொல்லலை, ஹாப்பி பொங்கல். மறக்காமல் இந்த வீடியோஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ நாங்களும் கிளம்பிட்டோம். நீங்கள் இது மாதிரி வந்து ஏதாச்சும் போகணும் அப்படின்னா நான் உங்களுக்கு அந்த லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். Thank you. Safe and right. எல்லாம் ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. நாங்களும் கிளம்பிட்டோம். 7 o'clock ஆயிடுச்சு. Bye bye, tata.